மாம்சத்தின் கிரிகளை அழிப்பீர்கள், ஆவியிலே பிழைப்பீர்கள். இன்னைக்கு அநேக ஆவிக்குரிய வாழ்க்கையில் வாழ்கிற பிள்ளைங்க வாழ்க்கையில் வியாதி பிரச்சனை வருதா இல்லையா? அப்போ நான் கேட்டேன், எனக்கு சுகர் இருக்குது, ஏன்? நான் ஃபஸ்ட்டு எப்பவுமே எங்கே எழுது என்னது கேட்பேன், அடுத்தவங்க வியாதி இருக்க ஆண்டவரே அவன் பாவம் செஞ்சாலும் சொல்ல மாட்டேன், எனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு ஞாபகப்படுத்துங்க, என்னோட குறைகளை சொல்லுங்க, நான் அதிலிருந்து விடுதலாக விரும்புகிறேன். அப்போ மாம்சன் கிரியை வியாதிகளை கொண்டு வருவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. அது என்னுடைய பாவமாக இருக்கலாம். நீங்கள் நினச்சிக்கலாம் பாஸ்டருக்கு பாவம் செய்ய மாட்டாங்க, எல்லாம் செய்வான், எல்லாம் பாவம் செய்வான். ஏதோ ஒரு விதத்தில் என்னுடைய எனக்குள்ள ஒரு குறை இருக்கலாம், தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியம் இருக்கலாம், தேவ சித்தமில்லாத ஒரு காரியம் எனக்குள்ள இருக்கலாம். சில வேளையில வியாதியில் தேவன் அனுமதிக்கிறார். ஏன்னா நம்ம கட்டுப்பாடாக வாழணும். உணவு கட்டுப்பாடு இருக்குது, நம்முடைய நேர ஒழுக்கங்கள் இருக்குது, அதற்கெல்லாம் ஒரு சில அனுமதிக்கிறார். அப்போ ஆவி எனக்கு கற்றுக் கொடுத்தோன்னே ஆவிக்குரிய காரியங்கள் வளர்க்கு மாமிசன் கிரியில் ஏதாவது என்னோட பலவீனம் இருக்கான்னு யோசனை பண்ண ஆரம்பிக்கிறேன், தேடிட்டே இருக்கிறேன். தெரிஞ்ச உடனே அதை ஒப்பு கொடுக்க ஆரம்பிக்கிறேன், சரியாயிரும். நான் விசுவாசிக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் ஆவி எனக்கு கற்றுக் கொடுத்தது உங்களுக்கு சொல்கிறேன். ஒருவேளை உங்களுக்குள்ள பலவீனம் மாறி மாறி வருதுன்னா தேவ சமூகத்தில் கேளுங்க. ஏன்னா மெய்யாகவே மெய்யாக அவர் நம்முடைய பாடுகளையும் துக்கங்களையும் சுமந்தார். நம்ம விசுவாசிக்கிறோமா? தழும்புகளால் சுகம் ஆவீர்களா ஆனீர்களா? ஆனீர்கள். ஆல்ரெடி அவருக்கு சுகத்தை கட்டளிட்ட போது ஏன் அந்த சுகம், அந்த ஆசீர்வாதம், ஆரோக்கியம் எனக்குள்ள ஏன் இல்லை அப்படின்னா எனக்குள்ள விசுவாசம் இல்லையா? அப்ப அவிசுவாசம் என்ன செய்யுதுன்னா உன் ஆசீர்வாதத்தை என்ன செய்யுது? ஸ்டாப் பண்ண ஆரம்பிக்குது. ஆசீர்வாதத்தை, உன்னுடைய பொருளாதார ஆசீர்வாதத்தை, உன் பரிசுத்த வாழ்க்கையை, ஜெப வாழ்க்கையை தடுக்குது. இதை குறித்தும் கூட ஆவியை சொல்ல சில காரியங்களை நான் பேசிட்டே இருக்கிறேன். ஃபஸ்ட்டு, பிசாசு நேரடியாக வந்து உங்களை தாக்க முடியாது. எனக்கு அப்புறம் செய்தி இருக்குது, வருவேன். பிசாசு நேரடியாக உங்களை தாக்க முடியாது. அதுக்கு என்ன செய்யறான்னா, ஏன்னா உங்களை சுற்றி முதல்ல பாதுகாப்பு இருக்குது, தேவனுடைய பாதுகாப்பு. நம்ம ஒன்றாம் கிளாஸ் படிக்கும்போது ஒரு கதை படிச்சிருப்போம். நாலு மாடு மேய்ஞ்சிட்டு இருக்கும். ஒரு சிங்கம் வந்து அதை அடிக்க பார்க்க முடியாது. நாளை பிரிச்சு விட்டதுக்கப்புறம் ஒவ்வொன்றா வேட்டையாடுன்னு சொல்லி பார்த்துருக்குறோம். அப்படித்தான் முதல் பிசாசு வந்து உன் ஜெபத்து மேலே உட்காரும், ஜெபத்தை ஸ்டாப் பண்ணும். ரெண்டாவது வேச வேத வாசிப்பை நிறுத்தும். மூணாவது சபைக்கு போகிறத நிறுத்தும். நாலாவது ஊழியக்காரர்கள் மற்ற ஐக்கியங்களை கெடுக்கும்.
ஏன் தெரியுமா? நீ எப்போ ஜெபம் பண்ண தூதர்கள் வந்துருவான் உன்னை காப்பாத்துறதுக்கு. நீ வேதம் வாசிக்கும் போது வசனத்தினால் அவனை ஜெயித்துன்னு போட்டிருக்கு. அவன் எப்படி வரான்னு பிசாசும் தந்திரம் அறியாதவன் அல்ல, வசனத்தினால் ஜெயிச்சிருவான். மூணாவது ஊழிக்காரன் மந்தைக்கு பொறுப்பானவன், அவன் கூட ஃபைட் பண்ணிட்டா அவன் உனக்கு ஜெபம் பண்ண மாட்டான். ஆண்டவரை பார்த்துங்க, நம்ம கீ கீழ்ப்படி மாட்டாங்க, விட்டுருவான். கவனிச்சுதா? நாலாவது ஒரு காரியம், சபைக்கு போகும்போது விசுவாசி ஆண்டவர் இந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற சபையை ஜெபிக்கும் போது எப்படி உனக்கு விடுதலை வந்துடும்? சபையும் கெடுத்துருவான். இந்த நாளையும் விட்டு உன்னை பிரிக்கிறான்னு சொன்னால் உன்னை தூக்க போறான்னு அர்த்தம், நீ காணாம போறான்னு அர்த்தம். இன்னைக்கு அநேக சபைக்கு வரமாட்டாங்க, நினச்சிக்கிறாங்க நம்ம கௌரவமாக இருக்குல்ல, அது பிசாசன் தந்துடும் சொல்லும். ம் கோவமாப்படு, கௌ கௌரவப்படு. எதுக்கு நினைக்குது? நம்ம நினச்சிக்கிற கௌரவனு, அது பிசாசு தந்திரம். உன்னை பலியாடாக்குவதற்கு, உன்னை தலையை வெட்டுவதற்கு, உன்னை பலியாக்குவதற்கு அது ஆயத்தமா இருக்குன்ற அர்த்தம். உன் வாழ்க்கை அழிப்பதற்கு, உன் பாதுகாப்பை எடுத்து போடுவதற்கு உனக்கு ஒரு ராவி பத்தனாவி கூட்டு வரும், ஏழை கூட்டு வரும். சிந்திச்சு பார்த்துங்க. அப்ப தேவனோடு இருக்கிற நீ தேவனோடு விலகும் போது உனக்கு வந்து எத்தனை செய்வன, மாந்திரிகம், பிரச்சனை, அசுத்தாவி, தீய பழக்க வழக்கம் எல்லாம் போச்சுன்னா அது ஒண்ணு போய் எத்தனை ஒரு ஏழா வந்து பலமா உட்காந்துக்கும். நீ பாவத்திலிருந்து எந்திரிக்கவே முடியாது. வேதம் அப்படித்தானே சொல்லுது, ஒரு தூரம் மறித்து பிரகாசிக்கப்பட்டு மறுதளித்து போனவனை பிரகாசிக்க வைப்பது கூடாத காரியம். எபிரேயர் ஆறு நினைக்கிறேன், ஒன்று ரெண்டு. அவன் மறுபடியும் திருப்ப முடியாது. ஒருத்தன் எப்போ ஒருத்தன் சபைக்குள்ள இருந்து வெளியே போறானோ, தேவனை விட்டு வெளியே போறானோ, அவன் ஜெப வாழ்க்கை விட்டு வெளியே போறானோ, அவன் பரிசுத்த வாழ்க்கை விட்டு போறானோ, சபைக்கு க சரக்கு சங்கட்டமா இருக்கு, ஜெபத்துக்கு சங்கட்டமா இருக்குன்னா கர்த்தருடைய ஆவியோடு விலகு இருக்கு, பிசாசு ஏதுவா செஞ்சு உன்னை தூக்க போகுதுன்னு அர்த்தம். எல்லா பாதுகாப்பும் நெட்டை உன்னுடைய பாதுகாப்பு கட் பண்ணி உள்ள வந்து அழகா பொறுமையா சாப்பிடுவான். வேட்டையாடி உன்னை உட்கார வச்சு சாப்பிடுவான். நினச்சிக்கலாம் நம்ம கூப்பிட்டு ஆண்டவர் வருவார்னு. ஃபஸ்ட்டு திருடங்க அந்த காலத்தில் வந்தோன்னு ஃபஸ்ட்டு செய்வாங்கன்னா டெலிஃபோன் ஒயர் இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அதை பிடிங்கிருவாங்க. எத்தனை சினிமா பார்த்துக்கிறோம் பாஸ்டர், எங்களுக்கு அது தெரியாது. வில்லனுக்கு வந்தோன்னு ஃபஸ்ட்டு வேறு ஒயரை கட் பண்ணிடுவானுங்க. போலீஸ்க்கு ஃபோன் பண்ணக்கூடாது, அப்படித்தானே? அப்போ தொடர்பு ஃபஸ்ட்டு வேலை என்ன செய்யறான்? தேவனுக்கும் உனக்கும் இருக்க. அதான் திருடன் திருடன் கொல்லம் அளிக்கின்ற வேறு எடுக்கிறான். ஃபஸ்ட்டு வந்தோடனே நெட்வொர்க்கை கட் பண்ணிடுவான். உனக்கும் தேவனுக்கு தொடர்பு என்ன செஞ்சிருவான்? கம்யூனிகேஷனை கட் பண்ணிடுவான். பக்கத்தால் இருக்கிற பட்டயம், கத்தி, பொருள் இருந்துச்சுன்னா பார்த்துட்டு போவான். அதை அவன் எடுத்துக்குவான்.
வேத வசனத்தை அவன் எடுத்து உனக்கு வேறொரு வசனத்தை காமிப்பான். கர்த்தரை விட்டு விலகி போக முடியாத வேற வசனங்களை காட்டுவான். அது பேர் கள்ள உபதேசம், கள்ள போதனை. கவனமா இருக்கணும். மூணாவது என்ன செய்வான்? மேய்ப்பனுக்கும் மந்தைக்கும் இருக்கிற தொடர்பு. ஊழியக்காரர்கள் உங்கள் ஆத்துமாக்கு உத்தரவாதம் பண்றவங்க, உங்க உயிரை காப்பாத்துறவங்க. ஒரு நல்லா தெரிஞ்சுக்கும், உன்னுடைய ஊழியக்காரனுக்கு உன்னுடைய மரணம் கூட தெரியணும். அவன் தான் சரியான ஊழியக்காரன். அந்த ஆடு வியாதியா இருக்குதா, பிரச்சனையா இருக்குதா, எல்லாத்தையும் கவனிக்கணும். எந்த நிலைமையிலுக்கு ஆடுகள் பாலை மட்டும் குடிச்சிட்டு போகிற ஊழியக்காரனாக இருக்கக்கூடாது. மந்தை குறித்து நன்றாய் அறியணும். சபை விசுவாசியோட நிலைகள் அவனுக்கு தெரியணும். ஆட்டுக்கு மேய்ப்பனுடைய குரல் கேட்கும். மேய்ப்பனுடைய குணாதிசயங்களை தெரிஞ்சுக்கூடிய அவசியம் கிடையாது. ஆனால் ஆட்டை பற்றி மேய்ப்பனுக்கு நல்லா தெரியும். இந்த ஆடு முட்டும், இந்த ஆடு என்ன செய்யும், முரட்டாடு, இந்த ஆடு கெடா, இது கீழ்ப்படியாது, இது குட்டி போடாது, மலடு, எல்லாம் தெரியும். இதுக்கு காயம் பட்டிருக்குது, அதனால தான் இப்படி நடக்குது அப்படின்னு தெரியும். நாலாவது, திருச்சபை என்பது தேவனுடைய சரீரம். ஒரு சரீரம் இந்த கையில் அடிபட்ட இன்னொரு சரீரம் என்ன செய்து ஓடி வந்து கையில் அடிபட்டுச்சு, இந்த கையை நல்லது thank you அப்படி சொல்லுமா? ஒரு பிளேடு எடுத்து அந்த கையை டக்குன்னு பிடிச்சி அந்த வாயில வச்சு என்ன செய்யுது, அந்த ரத்தத்தை வெளிவிடாம பண்ணுதா இல்லையா? காலில் அடிச்சுன்னு காலை அடிபிடிச்சுன்னு விட்டுது, அந்த கை ஓடி போய் அந்த காலை பிடிக்குதா இல்லையா? சரீரம் ஒரு அவயம். நீ சபைக்குள்ளும் போது யாதாவது ஒரு விசுவாசி உனக்கு ஜெபம் பண்ணிட்டே இருப்பான், நீ காக்கப்படுவ. அதனால முதல் வேலையா சபைக்கு என்ன பண்ண தெரியுமா? உடனே உன்னை சபைக்கு வராமல் கடுக்கிறது. ஃபஸ்ட்டு சபை மேலே கோபத்தை உண்டாக்கும். ரெண்டாவது சபைக்கு காலதாமதம் பண்ணும். மூணாவது சபைக்கு வராதபடி தொழிலை கை வைக்கும், பொருளாதாரத்தில் சபைக்கு வராதபடி உறவுகள் அனுப்பி வைக்கும், நண்பர்கள் அனுப்பி வைக்கும், ஏதோ ஒரு வேலை வாய்ப்புகள், ஏதோ ஒரு ஆசை தடை, நல்ல காரியம் கெட்ட காரியம். காரணம் என்ன? உன்னை வேட்டையாட ஆரம்பிச்சிருச்சு பிசாசு. தாவியான சபைக்கு சொல்ற காதுலவன் கேட்கடவான். வேட்டையாடுறதுக்கு பிசாசு என்ன செஞ்சிருச்சு? ரெடி ஆயிடுச்சு. நேற்று இரவு சத்தத்தை கேட்டேன், அதனால கூட பேசிட்டு இருக்கிறேன்.